யார் யார் எடுக்கணும், எடுத்துட்டு
இந்தா பிரவீன்.
உள்ள உள்ள என் தாத்தா வந்துட்டாருங்க. ம்.
ரெண்டு எடுக்கிறியா?
ம் ம் இது நான் வீடியோ, இதில் லைவ்.
ரெண்டுலையுமே எடுக்கிறியா? லைவ் வருதான் பாரு. என்ன லைவ் வருதான்னு பாரு.
எதுல? இந்த லிங்க்லையா?
இல்லை இல்லை, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா இல்லையா? பண்ணியிருக்கேன் எப்படி? யூடியூப்.
யூடியூப்ல இல்லை.
ம்.
இன்னொரு குழந்தை வந்துருச்சு. உன் பொண்ணையும் அவங்க ரெண்டு பொண்ணையும் எடுக்க சொல்ல. ரெண்டு குழந்தைய எடுக்கட்டும்.
வாங்க தலைவர்.
டோக்கன் எடுத்தாளா? ஆ.
இல்லை, எடுக்க சொல்லுங்க. பாப்பா, ரெண்டு பாப்பா எடுக்க சொல்லுங்க.
அது அண்ணா இல்ல தங்கம், பாப்பா வேற பாப்பா. நம்ம அண்ணா வீட்டுல இருக்கான்.
வருது வருது. வரீங்களா? லைவ் வருதுங்களா? செக் பண்ணிட்டீங்களா? இல்லை பிரியா,
ம்
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது உனக்காக?
ஏய் பஸ் சும்மா அடிச்சுடாத.
வீடியோ.
முடிஞ்சா என்ன?
இப்போதான் ஆரம்பிக்க போகிறேன். உனக்காக வெயிட் பண்ணுறேன். நீ தானே எடுக்கிறேன்னு சொன்ன.
என்ன உன் நம்பர் என்ன? இறக்கி விடுவோம்.
அவருக்கு தான் தெரியும்.
பேசுறீங்களா?
குட்டி பாப்பா அடுத்தது.
எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஜேஆர் என்டர்பிரைசஸில் மாபெரும் அதிர்ஷ்ட குழுக்கள் இந்த வருஷம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூணாவது மாதம் குழுக்கள் நடைபெறுது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு மாதம் ரெண்டாவது மாதம் ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதத்துல எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிராம், அதாவது அதிர்ஷ்ட குழுக்களை தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு ஒரு கிராம் மோதிரமும் ஒரு கிராம் தோடும் கொடுத்தோம். இந்த மாதம் மூணாவது மாதம். இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட குழுக்கள் தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு ஒன்றரை கிராம் தோடும் இன்னொரு அதிர்ஷ்டசாலிக்கு ஒன்றரை கிராம் மோதிரமும் கொடுக்க இருக்கோம். அது யாருன்னு இப்போ பார்த்துடலாம், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதம் ரெண்டு பேர்த்துக்கு அதிர்ஷ்ட குழுக்கள் விழுந்திருக்கும். அந்த ரெண்டு பேர்த்தோட டோக்கன் நம்பர் வெளியில் எடுத்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு எடுமா நம்பர் தொண்ணூறு.
வரிசையா வச்சுருக்கீங்க.
அடுத்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இது ரெண்டாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு. சரியா? இது இல்லாமல் குழுக்களில் குழுக்கள்லேருந்து வெளியே நாங்கள் வேணான்னு சொல்லி சொல்லியிருக்கவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க. அந்த நாலு பேர்த்தோட பேர் டோக்கன்ஸ் எடுத்துடலாம். இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, இரநூத்தி எண்பத்தி நாலு. ஓகே, மீதி இருக்கவங்க இந்த மாதம் மூணாவது மாதம் குழுக்கள் குழுக்கள் போட போகிறோம். முதல்ல குழுக்கிற அதிர்ஷ்டசாலிக்கு ஒன்றரை கிராம் தோடு, ரெண்டாவது குழுக்கிற அதிர்ஷ்டசாலிக்கு ஒன்றரை கிராம் மோதிரம். சரியா? யாருன்னு பார்த்துடலாம். வாங்க மேடம்.
இல்லையா?
நான் தான் சாப்பிட்டேன்.
பெட்டா இது
எட்டு.
டேபிள் டிஃப்ரெண்டாக அதில்
ஆமாம்.
சரி, அதிர்ஷ்ட குழு முதல் குழுக்களில் ஒரு யாருக்கு ஒரு ஒன்றரை கிராம் தோடு கொடுக்க போகிறோம். யார் அதிர்ஷ்டம்?
யார் பக்கத்தில் இருக்கா?
வாங்க பாப்ஸ்,
இருக்கா வந்து
ஒன்றே ஒன்று எடுக்கணும் கரெக்டா? ஒன்று ஒன்று ஒன்று. Okay super.
குடு
குழுக்கள் பார்த்துக்கிட்டார்.
நானூற்றி எழுபத்தி அஞ்சு. ரெண்டாவது குழுக்கள்
ஒன்று எடுக்கணும். ஒன்று ஒன்று
ஒன்று எடுக்கணும். நிறைய அழுத்தம் தரக்கூடாது. ஒன்று மட்டும்,
ஒன்று ஒன்று.
ஒன்று மட்டும், ஒன்று மட்டும். ஆ ஓகே
ம் ஆ எடுக்கட்டும்.
சூப்பர்.
சார்.
இரநூத்தி அறுபத்தி நாலு.
ஆ வந்துடுறேன் சார்.
நானூற்றி எழுபத்தி அஞ்சு. கோகிலா பன்னாங்கொம்பு. இரநூத்தி அறுபத்தி நாலு.
சாமி கும்பிடு.
ஷாலினி மணப்பாறை. சரியா? ரெண்டு பேர்த்துக்கு இரநூத்தி எழுபத் நானூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ஒன் ஒன்றரை கிராம் தோடு, இரநூத்தி அறுபத்தி நாலு ஒன்றரை கிராம் மோதிரம். ஓகேவா?
சார்.
ஆ
ஆ இப்போதான் இப்போதான் அடிச்சார், இப்போதான் அடிச்சார், இப்போதான் அடிச்சார்.
அதிர்ஷ்ட குழுக்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டு அதிர்ஷ்டசாலிக்கும் நம்மளோட JR Enterprises சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வந்துடுறேன் சார். கொஞ்ச நேரம் வந்துடுறேன் சார்.
சரியா? குழுக்களுக்கு நேரில் வந்தவங்க எல்லாத்துக்கும் இவனை நிறுவனத்தின் சார்பாக நன்றினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரிங்க சார். அவ்வளோதான் சார்.
மேலும் குழுக்களுக்கு வர முடியாமல் யூடியூப் சேனலில் பார்க்க அனைத்து அன்பர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி, ஓகே ஓகே. சரிங்க சார். ம் Okay sir.
ரோடு கட் பண்ணுறாங்க.
ஓகே, வரேன்.
ரெண்டு கேமரா எடுத்தீங்க, ஆன் பண்ணீங்களா வீடியோ?
வீடியோ ஆன்ல.
ஆன் பண்ணி தானே.